கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தை என்னவென்றால், ஆகாய் என்ற தீர்க்கதரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம், நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற பொழுது நான் உங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படியே என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதேயுங்கள் என்று சொல்லி இங்கே வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதிருங்கள். இங்கே ஆகாய் என்ற தீர்க்கதரிசி ஆசாரியனாகிய யோசுவாவையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவராயிருந்து நடத்துகிற செருபாபேலுக்கும் இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் மீதியா இருக்கிற, அதாவது பாபிலோன் தேசத்திலிருந்து திரும்பி வந்து ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கிற, தங்கள் வீடுகளை கட்டி கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு ஒரு பலனை, ஒரு திடனை, ஒரு ஆரோக்கியமான வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுக்கிறார். என்னவென்றால், நீங்கள் பயப்படாதிருங்கள், ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி இங்கே வேதம் சொல்லப்படுகிற அவர்கள் பயந்த நிலையில இருக்கிறதை தெரிகிறது. அவர்கள் பயப்படுகிற காரியம் என்னவென்றால், அங்கே சபை கட்ட முடியாமல் தடை இருக்கிறபடினாலே, எதிரிகள் இருக்கிறபடினாலே, அவர்களுக்கு மிரட்டல்கள் வருகிறதுனால அவர்கள் பயந்து இருக்கிறார்கள். இந்த பயத்து நிமித்தம் ஆகாய் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அதுக்கு அவரே சொல்றார் பாருங்க, ஆனாலும் செருபாபேலே நீ திடன் கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியரை திடன் கொள்ளுங்கள், தேசத்தின் எல்லா ஜனங்களையும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். முதல்ல ஆண்டவர் சொல்லிடுறாரு, திடன் கொள்ளுங்கள், பலன் கொள்ளுங்க என்று சொல்லி தலைவரையும் ஆண்டவர் பலப்படுத்துறாரு, ஆசாரியனையும் பலப்படுத்துறாரு, ஜனங்களையும் அவர் தைரியப்படுத்துறார். அப்ப பயந்து கொண்டிருக்கிற, திகைத்து கொண்டிருக்கிற ஜனங்களை தேவன் தைரியப்படுத்தி பலப்படுத்தி, உங்களுக்குள்ளே ஆவியானவர் வருவார், உங்களுக்குள்ள அவர் நிலையாயிருப்பார், அவர் உங்களோடு இருக்கிறபடினாலே அவர் உங்களை பலப்படுத்துவார், நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் எழும்பி செய்யுங்கள் என்று சொல்கிறார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவன் நம்மோடு இருப்பாரானால், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருப்பாரானால் நமக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு சொல்லிட்டாரு, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலைகளை பார்த்தோ, எதிரிகளை பார்த்தோ, நம்முடைய வேலைக்கு விரோதமாய், ஊழியங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை பார்த்தோ, தேவனுடைய திட்டத்தை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது அநேக வார்த்தைகள், அநேக எதிர்ப்புகள், அநேக சூழ்நிலைகள் நமக்கு சாதகமா இருக்காது. ஆனா அதை பார்த்து நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஆண்டவர் சொல்ல, தேவன் நம்மோடு இருப்பாரா நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கர்த்தர் நம்மோடு இல்லையானா நம்ம நிச்சயமா பயப்படுவோம்.
நாம் செய்யற வேலையில, பிசினஸ்ல, ஊழியத்துல தேவனுடைய தரிசனத்தை நிறைவேற்ற ஒரு சிலர் திருமணம் செய்யறதுக்கு பயப்படுவாங்க, ஒரு சிலர் குழந்தை பெற்றெடுக்க பயப்படுவாங்க, ஒரு சிலர் வேலைக்கு போறது கூட பயப்படுவாங்க. அப்ப ஏதோ ஒரு பயம். ஒரு சில பிள்ளைகள் படிக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஏதோ ஒரு பயம் அவங்களை பயமுறுத்துகிறது. காரணம், தேவன் அவர்களோடு இல்லைன்னா பயம் வரும். அவர் நம்மோடு இல்லை என்றால் நமக்கு அநேக காரியங்களை குறித்து கலக்கங்களும் பயங்களும் வருத்தங்களும் நமக்கு வந்துவிடும். ஆனால் தேவன் நம்மோடு இருப்பாரானால், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பாரானால், அவர் நம்மை பலப்படுத்துவார், தைரியப்படுத்துவார், அவருடைய வல்லமையால் நம்மை நிரப்புவார், நமக்கு கிருபைகளை அவர் கொடுப்பார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இங்க அவர்கள் செய்கிற வேலைக்கு அவர்களை செய்ய சொல்லி ஆவியானவர் உற்சாகப்படுத்துகிறார், ஊக்குவிக்கிறார், அவர்களை உந்து தள்ளுகிறார். நீங்கள் செயல்படுங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் செய்கிற எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, வீடு கட்டுற வேலையில பயந்துச்சு நின்றாதீங்க, கட்டுங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஒரு பிசினஸ் துவங்கிட்டீங்களா, பயப்படாதீங்க, தைரியமா எழும்பி நடத்துங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார். ஆவியானவர் உங்கள் நடுவிலே நிலை கொண்டிருக்கிறார். அவர் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அப்போஸ்தலர்கள் பரிசுத்தாவியை பெற்ற பிறகு அவர்கள் பயப்படல. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலை கண்டு பயந்தாங்க. அவருடைய தரிசனத்தை பெற்ற பிறகு அவரை முழுவதும் அவர்கள் மறுரூபமாக்கப்பட்ட சரீரத்தின்படி பார்த்த பிறகு அவர்கள் பயப்படல, தைரியமாயிட்டாங்க. இன்னும் பரிசுத்தாவியின் ஊற்றப்பட்ட பிறகு அவர்கள் புதுபலன் அடைஞ்சிட்டாங்க. அது பிறகு எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அவர்கள் தொடர்ந்து ஊழியங்களை செய்தார்கள். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்தார்கள், எவ்வளவு ப்ராப்ளத்தை அவங்க சந்திச்சாங்க. ஆனாலும் அவங்க தேவனுடைய ஊழியத்தை விடல, தரிசனத்தை விடல, குடும்பத்தை விடல, எல்லாவற்றையும் அவங்க சரியா செஞ்சுட்டு போயிட்டே இருந்தாங்க. காரணம், பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்தது அவர்களுக்கு சரியா இருந்தது. ஆனால் தான் ஆண்டவர் சொல்றாரு, யோவான் 14:16 சொல்றாரு, நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளன் அவர் உங்களோடு தந்தருளுவார். அப்ப அந்த சத்திய ஆவியானவர் தேற்றவாளன் அவர் வந்து அவங்களை நிரப்பிட்டார், என்றென்றைக்கும் அவங்களோடு கூட இருக்கும்படிக்கு. சரி, ஆவியானவர் தான் அவங்களோடு கூட என்றென்று இருக்கும்படிக்கு தந்தருள்வான்னு சொன்னது மாத்திரம் இல்ல, உலகத்தின் முடிவு பிறந்த சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருப்பேன்னு இயேசு கிறிஸ்து சொல்லிட்டார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அப்போ பாருங்க, இங்கே ஒரு பெரிய வேலைக்காக செருபாபேலுக்கும் யோசுவாவுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அழைப்பு விடுவிக்கப்படுகிறார் ஆண்டவர். அந்த அழைப்புக்கு இணங்கி அவர்கள் செயல்படுகிறார்கள். தேவன் தைரியப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து மகிமைப்படுகிறதை இங்கே பார்க்க முடிகிறது. ஆவியானவர் அவர்களை மகிமைப்படுத்துகிறார், அவரும் மகிமைப்படுகிறார். கர்த்தருடைய வல்லமை பெரிதாய் விளங்குகிறது. அவர்கள் அந்த வேலையை செய்து முடிக்கிறார்கள் தேவ கிருபையிலே. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஜெயமான காரியங்கள் உங்களுக்கு தருவார். ஆம், 2 தீமோத்தேயுல சொல்லப்படுகிற 2 தீமோத்தேயு 1:7 நாம் வாசிக்கும் போது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்ப நமக்கு ஆண்டவர் பயமுள்ள ஆவியை கொடுக்கலங்க.
தைரியமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். கடைசியாக சகோதரர், கர்த்தரோட சத்துவத்தின் வல்லமையில பலப்படுங்கள். அப்ப பலப்படுத்துகிற ஆவியானவர், பலமுள்ள ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாருங்க. அந்த ஆவியானவர் எப்படி இருக்கிறார் தெரியுமா? பலமா இருக்கிறார். மொளா நமக்குள்ள பலமா இருக்கிறார். ஆம், பரிசுத்தாவின் பலனாய், சரீர பலனாக, ஆவிக்குரிய பலனாக, சிந்தை பலனாக, ஞானத்தின் பலனாக, அறிவின் பலனாக நமக்குள்ள இருக்கிறார். குடும்பத்தை நடத்துகிற பலன், வேலையை நடத்துகிற பலன், இப்படி பிள்ளைகள் படிக்கக்கூடிய பலன், எல்லா பலவீனங்களை மேற்கொள்ளுகிற பலன், வியாதியை மேற்கொள்ளுகிற பலன், கர்த்தருடைய புதிய பலன், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன். எப்படி ஆண்டவர் நம்மை பலப்படுத்துறாருங்க. பரிசுத்த ஆவியானுடைய பலன் நமக்குள்ள என்ன செய்கிறது? பயம் நீங்கத்தக்கதான பலன் நமக்குள்ள இறங்கி வருகிறது. அடுத்து பாருங்க, அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவியான நமக்குள்ளே அன்பை கொடுக்கிறார். ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்க அவருடைய வல்லமை வெளிப்படும். அந்த வல்லமை வெளிப்படணும், வரங்கள் வெளிப்படணும், கனிகள் வெளிப்படணும்னா, வரங்கள் கிரியை செய்யணும், அற்புத அடையாளங்கள் நடக்கணும்னா அங்க அன்பு இருக்கணுங்க. தீமை செய்கிறதற்கோ அசுத்தங்களை செய்கிறதற்கோ இல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கோ தேவனுடைய அன்பு அல்ல. தேவனுடைய அன்பு தேவனுடைய வல்லமையில நிரம்பி இருக்கிறது. அப்போ நம்முடைய தேவனுடைய ஆவியானவர் இங்க சொல்றாரு, பலமும் அன்பும். அப்ப அந்த அன்பு எதனால் நிரப்பப்படுதுன்னு, தேவனுடைய ஊழியத்திற்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அது ரொம்ப புரோஜனமா இருக்கிறது தேவனுடைய பரிசுத்த ஆவியானுடைய அன்பின் வல்லமை. அப்ப அன்பில்லாதவனுக்குள்ள தேவனுடைய வல்லமை செயல்படுகாது. அப்ப தேவனுடைய அன்பு நமக்குள்ள இருந்தாதான் கிறிஸ்துவனுடைய அன்பு, அவருடைய வல்லமை நமக்குள்ள என்ன செய்யும், வெளிப்படும். நமக்கு தேவையா இருக்கிறது. அது 1 கொரிந்தியர் 13:1-3 வரைக்கும் வாசித்து பார்க்கலாம். மூன்றாவது, தெளிந்த புத்தி உள்ள ஆவியானவர், சுய கட்டுப்பாட்டின் ஆவியானவர். அதாவது பாத்தீங்கன்னா ஆரோக்கியமான எண்ணமாகும் இது. அதாவது பாத்தீங்கன்னா இது நமது எண்ணங்களை கட்டுப்படுத்தக்கூடிய மூலமாக நம்மை நடத்துகிற ஒரு கட்டுப்பாட்டான ஆவியானவர், தெளிந்த புத்தி. அதாவது பாத்தீங்கன்னா ஞானத்தை, அறிவு புத்தி, தெளிந்த புத்தி. எங்க எப்படி நடக்கணும், எப்படி பேசணும், எங்க எப்படி வாழணும், குடும்பத்தை எப்படி நடத்தணும், புருஷன்கிட்ட எப்படி பேசுறது, மனைவி கிட்ட எப்படி பேசுறது, பிள்ளைங்கிட்ட எப்படி பேசுறது, ஊழியத்துல பிரசங்கம் எப்படி பண்றது, மற்றவர்கிட்ட எப்படி முதலாளியா நம்ம இருக்கிறோன்னா கீழே நம்ம கீழே வேலை செய்யறவங்கிட்ட எப்படி பேசுறது, மேனேஜரா இருக்கிறோம்னா நம்ம மற்றவங்கிட்ட எப்படி பேசுறது, அதெல்லாம் ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். டீச்சரா இருக்கிறேன்னா பிள்ளைங்கிட்ட எப்படி பேசுறது. அப்ப தெளிந்த புத்தியின் ஆவியானவர், இவர் சுய கட்டுப்பாடு உள்ள ஆவியானவர். அதாவது ஆரோக்கியமான எண்ணம் உடையதை தேவன் நமக்கு கொடுக்கிறார்.
இந்த ஆரோக்கியமான எண்ணமும் புத்தியும் தெளிவும் நமக்கு வந்துருச்சுன்னா அவர் நம்மளை சீரா நடத்துவார், புத்தியா நடத்துவார். இப்ப பாத்தீங்கன்னா புத்தி உள்ளவர்கள் 5 பேர், புத்தி இல்லாதவர்கள் 5 பேர். புத்தி உள்ளவர்கள் தெளிவா இருந்ததுனால தான் அவங்களால என்ன செய்ய முடிஞ்சது, கல்யாண வீட்டுக்கு போக முடிஞ்சது. இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவரோட கூட போக முடிஞ்சது. புத்தி இல்லாதவங்க போக முடியல. அப்போ புத்தியிலையும் தெளிந்த புத்தி இருக்கு. அப்ப நம்ம தெளிவாய் செயல்பட வேண்டியது இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், போகட்டும். இந்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து எப்படியெல்லாம் நம்மை நடத்துகிறார். ஏசாயா 63:12 இருந்து 14 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆவியானவர் நம்மை எப்படி நடத்துவாராம் தெரியுமா? இடராத அழகான செவ்வையான பாதையில நம்ம நடத்துவாராம். நம்ம இடராதபடிக்கு நம்ம நடத்துவார். நமக்குள்ள இருந்து நம்ம இளைப்பாறுதலுக்குள்ளே நடத்துவார். அதாவது சத்துருடைய கிரியைகளுக்கெல்லாம் விலக்கி நம்மை நடத்துவார். அது மாத்திரம் இல்ல, அவருடைய மகிமையின் புயத்தினால் அவர் நடத்துவார். அவருடைய கரத்தினால நம்மை நடத்துவார். அல்லேலூயா. நித்தம் நம்மை நடத்துவார். அதுதான் சொல்றாரு, அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவி இருக்க கட்டளையிட்டு மோசேயின் வலது கையை கொண்டு அவர்களை தமது மகிமையின் புயத்தினால் நடத்தி தமது நித்திய கீர்த்தி உண்டாக்க அவர்களுக்கு முன்பாக தண்ணீரை பிளந்து. பாருங்க, அவர்கள் இடராத அவர்களை ஆழங்களில் நடக்க பண்ணினவர் கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை இளைப்பாற பண்ணினாராம். தம்முடைய ஜனத்தை நடத்தினார். கர்த்தர் உங்களை நடத்துவாருங்க. இன்னைக்கு நீங்க சோர்ந்து போய் விடாத்து போய் வனாந்தரத்துல நடந்து கொண்டிருக்கலாம், இல்லை என்றால் துன்பத்தின் பாதையில நடந்து கொண்டிருக்கலாம், இல்லை என்றால் உபத்திரவத்தின் பாதையில நீங்கள் நடந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இடறி கொண்டிருக்கிற உங்களுக்கு இடராத ஒரு பாதையை, இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை தேவன் சத்தியமுள்ள அவருடைய மகிமையின் புயத்தினால் உங்களை நடத்தி உங்களை திருப்தியாய் அவர் நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களை நடக்க வேண்டிய வழியிலே அவர் போதித்து நடத்துவார். அல்லேலூயா. அடுத்து இந்த ஆவியானவர் என்ன செய்கிறார்? சங்கீதம் 59 வாசித்து பார்க்கும்போது தாவீது அங்கு சொல்லுகிறார், என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்கள் எல்லாம் நீக்கியருளும். இங்கே தாவீது தன் உள்ளான மாற்றத்தை அவர் எதிர்பார்த்து தேவனிடத்தில் அவர் கேட்கிறதை இங்க பார்க்க முடிகிறது. வெளி மாற்றம் அல்ல, வெளி தோற்றங்கள் அல்ல. வெளி தோற்றங்களை நாம் எப்படி என்றாலும் மாற்றிக்கொள்ளலாம். இன்னைக்கு வெளி தோற்றங்களை பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி அது இதுன்னு பண்றாங்க. வெளி தோற்றங்களை எப்படின்னாலும் நம்ம மருந்தெல்லாம் போட்டு அழகுபடுத்திக் கொள்ளலாம். ஆனால் உள்ளான அழகு, உள்ளான மாற்றத்தை இங்கே தாவீது தேவனிடத்துல கேட்கிறார். ஆண்டவரே, உமது எனக்கு வந்து சுத்த இருதயத்தை நீர் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை தாரும். அப்ப பாருங்க, நிலையான ஆவியானவர் அவர் கேட்கிறார். காரணம் என்னன்னா அவர் இழந்துட்டு இருக்கிறார். ஆவியானவர் இழந்துட்டு இருக்காரு. ஏதோ ஒரு பாவம் அவருடைய வாழ்க்கையில தேவனுக்கு ஆவியானவருக்கு அவருக்கு பிரிவினை வந்துருச்சு. இப்ப அதை திரும்ப கேட்கிறார், ஆண்டவர் உம்முடைய சமத்தை விட்டு என்னை எடுத்துறாதீங்க, தள்ளிடாதீங்க, பரிசுத்தாவி என்னிடத்துல இருந்து எடுத்துக்கொள்ளாதீங்கப்பா. ஆனா நீங்க ஒண்ணு செய்யுங்க ஆண்டவரே, மறுபடியும் எனக்கு என்ன செய்யுங்க, அந்த ரட்சணத்தின் சந்தோஷத்தை திரும்ப தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யுங்க அப்படின்றார். அப்ப இழந்ததை திரும்ப கேட்கிறாரு, உள்ளான மாற்றத்தை அவர் திரும்ப கேட்கிறாரு. அதற்கு உள்ளான மாற்றத்துக்கு புதுப்பித்தலுக்கு ஆவியானவர் தேவை. அல்லேலூயா. அப்ப ஆவியானவர் இருந்தா நம்முடைய பாவங்கள் நீங்கப்படுவோம், பரிசுத்தமாக்கப்படுவோம், நீதிமான்களாக்கப்படுவோம், தேவனுடைய கிரியைகள் செயல்பட ஆரம்பிக்கும். ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யாத்திராகம புஸ்தகம் 31ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யூகித்து வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கு, பாருங்கள், யூகித்து செய்கிறதற்கு பாருங்க, ஆண்டவர் பாத்தீங்கன்னா பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்திருக்கிறாரு. அழைத்த ஆண்டவர் பாருங்க, சகலவிதமான வேலைகளை யூகித்து செய்கிறதற்கு ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாகத்தக்கதாக தேவ ஆவியினால் நிரப்பினார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சகல வேலையும் செய்கிறதற்கு தேவ ஆவியானவர் நமக்கு வேணும். நம்முடைய வேலையில, கையிட்டு செய்கிற வேலையில, குடும்பத்துல, பிசினஸ்ல, ஊழியத்துல, பிள்ளையுடைய படிப்புல, திருமணக்காரர்கள், எந்த வேலை செய்தாலும் சரி, என்ன நீங்க கையிட்டு செய்தாலும் சரி, அது உங்களுக்கு சக்சஸா முடியணும், நல்லபடி முடியணும்னா அதை யோகித்து, அதாவது யூகித்து தெளிவாய் அதுல வெற்றி பெறணும், ஜெயத்தை பெறணும்னா தேவன் ஒரு பெரிய வெற்றியை தரணும்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவைப்படுது. அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்படும் பொழுது நாம் செய்கிற காரியங்களை கர்த்தர் ஜெயமாய் மாற்றி தருவார். அல்லேலூயா. தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. காரணம் என்னன்னா, அவருக்குள்ள விசேஷித்த ஆவி இருந்தது. அவர் எல்லாவற்றையும் யூகித்து சரியா செய்கிறார். பாருங்க, அதுதான் அவருக்கு பெரிய ஜெயத்தை கொடுத்தது. இயேசு கிறிஸ்துக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். ஆனால் தான் அவர் ஊழியமே செய்ய முடிஞ்சது, சோதனைகளை ஜெயிக்க முடிந்தது, பாடுகளை ஜெயிக்க முடிந்தது, சிலுவையை ஜெயிக்க முடிந்தது, பாவத்தை சாபத்தை எல்லாத்தையும் ஜெயிக்க முடிந்தது. அப்போ அவர் செய்த வேலையை அவர் செய்து முடிச்சிட்டார். தேவன் கொடுத்த வேலையை அவர் செஞ்சு முடிச்சிட்டார். அதனால என் அன்பு தேவனுடைய பிள்ளை, நீங்க எந்த வேலை செய்தாலும் இருந்தாலும் சரி, தேவ ஆவியானவர் உங்களுக்குள் நிலை கொண்டு இருப்பாரானால் அந்த ஆவியானவர் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைக்குரிய ஞானத்தையும் புத்தியும் அறிவையும் உங்களுக்கு கொடுப்பார். இன்னைக்கு ஞானம்லாம் பண்ணிட்டேன், அறிவெல்லாம் பண்ணிட்டேன், புத்திலாம் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், நிறைய நஷ்டம் வந்துருச்சு, நிறைய ப்ராப்ளம் வந்துருச்சு, தோத்துட்டோம், நிறைய சூழ்நிலை எங்களுக்கு கடன் ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஆவியானவர் இல்லை. அப்ப நம்ம யூகித்து செய்யக்கூடிய ஞானத்தை அறிவை கர்த்தர் நமக்கு கொடுக்கணும். கடைசியாக எண்ணாகம புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்துல 24ல இருந்து 29 வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா, ஆண்டவர் 70 பேரை செலக்ட் பண்ணி மோசே கொண்டு வர சொல்றாரு மலை கிட்ட. அந்த 70 பேர் மேலே ஆவியானவர் ஊற்றப்படுறாரு. அந்த 70 பேரு தீர்க்கதரிசனம் சொல்றாங்க. அப்போ அதுக்கு மோசே என்ன சொல்றாருன்னா பாருங்க, அதற்கு மோசே, கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் தீர்க்கதரிசனம் சொல்லத்தக்க கர்த்தர் தம்முடைய ஆவியானவர் மேல் இறங்க பண்ணினார் நலமா இருக்குமே என்றார். பாருங்க, இந்த 70 பேர் மேலே ஆவியானவர் ஊற்றுறாரு, 68 பேர் ஓஞ்சிடுறாங்க, 2 பேர் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ யோசுவா சொல்றா, நான் போய் தடுக்கிறேன், நீ எனக்காக வைராக்கியம் பாராட்டாதப்பா, எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்கி இருந்தால் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்றான், எல்லார் மேலும் அபிஷேகம் இறங்கினா எல்லாரும் என்ன செய்வாங்க, சரியா இருப்பாங்க.
அப்ப தீர்க்க தரிசன ஆவி ஒருவருக்குள்ள இருந்தால், இப்போ எனக்குள்ள தீர்க்க தரிசன ஆவி இருக்குன்னா என் மனைவிக்குள்ள இருக்கணும், என் பிள்ளைகளுக்குள்ள இருக்கணும், அதுதான் கரெக்ட். அப்ப ஆவியானவர் யார் மேல ஊற்றப்படணும்? பெந்தேகோஸ்தே நாள் வந்த பொழுது யாவர் மேல தேவனுடைய ஆவியான ஊற்றப்படும்? எல்லாரும் பற்பல பாஷை பேசி தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். பாருங்க, ஆவியான இறங்கினதும் சவுல் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார், ஆவியான இறங்கினதும் தாவீது தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில தீர்க்க தரிசன ஆவி வேணும். சாமுவேலுக்குள்ள சிறிய வயசுல இருந்து தீர்க்க தரிசன ஆவி கிரியை செய்ய ஆரம்பித்தது. நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள தீர்க்க தரிசனம், அதான் சொல்ல, மாம்சமான யாவர் மேலே ஆவியேற்று உங்கள் குமாரர் உங்கள் குமாரத்திலே தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். அப்ப யாவர் மேலும் தேவ ஆவியன் ஊற்றப்படணும், தீர்க்க தரிசனம் உரைக்கணும், ஞானத்தின் வரம் செயல்படணும், அந்நிய பாஷை வர செயல்படணும், குணமாக்க வரும், அற்புதங்களை செய்கிற சக்தி எல்லாத்தையும் தேவன் செயல்படுத்தணும். அப்ப அந்த அளவுக்கு தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ள நிலை கொண்டிருக்கணும். பயப்படாதீங்க, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இந்த ஆவியானவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் மூணாம் அதிகாரத்துல, சாரி ஒன்னாம் அதிகாரத்துல மூணாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னதங்களில் இருக்கிற சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். அப்ப பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வரும் பொழுது உன்னத ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள், உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். தடையா இருக்கிற எல்லாவற்றின் மீது தேவன் ஜெயத்தை ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஒன்றை மாத்திரம் சொல்லுங்கள், கர்த்தருடைய ஆவியானவர்கள் நிலைத்திருக்கட்டும், நிலைவரமான ஆவியனை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, தேவன் தாமே ஆண்டவரே நிலைவரமான ஆவியை கொடுங்க ஆண்டவரே. ஒருவனிடத்தில் தேவ ஆவியானவர் இல்லை என்றால், தேவன் இல்லை என்றால் அவன் பயப்படுகிறவனா இருப்பான், உலகத்தை சார்ந்தவனா இருப்பான் ஆண்டவரே. ஆனால் பரிசுத்த ஆவி நிறைவு அவனுக்குள் இருக்குமானால் அவன் தைரியப்படுத்துகிறவனா இருக்கிறான், தெளிந்தவனா இருக்கிறான், புத்தியுள்ளவனா இருக்கிறான், ஞானம் உள்ளவனா இருக்கிறான். அவன் செய்கிற காரியங்கள் அவனுக்கு ஜெயமாக ஆசீர்வாதமாக முடியும். ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறவருடைய பரிசுத்த ஆவியானவர்களை நிரப்பி தீர்க்கதரிசியாய் மாற்றுகிறார் அப்பா. இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ரீமா ஷாதா ராபா கபா, இதை கேட்கிற ஒவ்வொரு மீது உம்முடைய ஆவி நிறைவு இறங்கட்டும் ஆண்டவரே. நிலை ஆண்டவர் ஆவியானவர்களுக்கு குடும்பத்திலே அவர்களுக்குள்ளே நிலை கொண்டிருப்பீராக ஆண்டவரே. தேவ கரம் அவர்களை தைரியப்படுத்திட்டோம், பலப்படுத்திட்டோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்ட எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.